சித்தார்த் தன்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லையா என்று அனன்யாவை பார்த்து கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் சற்று ஆச்சரியமடைந்த அனன்யா அவனை பார்த்து இல்லை என்பது போல தலையசைத்தாள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் போட்டோ எடுக்க சென்றார்கள். அவர்கள் இருவரையும் பார்த்த அந்த அலுவலகத்தில் இருந்தவர்கள் எல்லாம், அனன்யா ஏதோ புண்ணியம் செய்து இருக்கிறாள், அதனால்தான் சித்தார்த் போன்ற ஒருவன் அவளுக்கு கணவனாகப் போகிறான் என்று அவள் காதுபடவே பேசினார்கள். கொஞ்ச நேரம் கழித்து மேரேஜ் சர்டிபிகேட்டுடன் இருவரும் வெளியே வந்தார்கள். அதை பார்த்த அனன்யாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. சோ அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளா என் கல்யாணம் முடிஞ்சிடுச்சு என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள் அனன்யா. அதே நேரம் வெளியே காத்து கொண்டிருந்த மித்ரன் அனன்யா மற்றும் சித்தார்த்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தான். ஐயா ஜாலி, அம்மாக்கு அப்பாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே எனக்கு அப்பா இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க என்று உற்சாகமாக சொன்னான். அனன்யா அதற்கு ரியாக்ட் செய்யாமல் அமைதியாக இருந்தாள். அதை பார்த்த மித்ரன் அவள் கையை பிடித்து இழுத்து, அம்மா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஹாப்பியா இல்லையா? அம்மா நம்மள இனிமே யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க, நம்மளும் இனி தனியா இருக்க மாட்டோம், சோ ஹாப்பியா இருங்க என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா மித்ரனை பார்த்தாள். அவன் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம் இருந்தது. அதை பார்த்தவள் மகிழ்ச்சியில் அவனை அணைத்து முத்தம் கொடுத்தாள். அவர்கள் இருவரையும் மகிழ்ச்சியாக பார்க்க சித்தார்த்திற்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் தன்னையும் அறியாமல் அனன்யாவின் தலையை வருடி கொடுத்தான். அதில் சற்று அதிர்ந்த அனன்யா சித்தார்த்தை குழப்பத்துடன் பார்த்து, என்ன சார், ஏதாவது சொல்லணுமா என்று கேட்டாள். ஏனோ அவள் சாதாரணமாக கேட்ட கேள்வி கூட சித்தார்த்திற்கு சற்று பதட்டத்தை கொடுக்க தன்னை சமாளித்தவன், அனன்யா, நான் ஏற்கனவே உங்க வீட்ல இருந்த பொருள் எல்லாம் ஷிஃப்ட் பண்ண சொல்லிட்டேன், சோ நீ இன்னைக்கே என் கூட வந்துடலாம் என்று சொன்னான் சித்தார்த். அதை கேட்ட அனன்யா சரி என்று தலையசைத்தாள். அவள் முகத்தில் கொஞ்சம் கூட அதிர்ச்சி இல்லை. ஏனென்றால் இது ஒரு அக்ரிமெண்ட் செய்து நடந்த கல்யாணம் என்றாலும் திருமணமானால் கணவனுடன் இருக்க வேண்டும் என்பது அவளுக்கு தெரிந்த விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் சித்தார்த்துடன் செல்வதுதான் அவளுக்கும் மித்ரனுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இல்லையென்றால் அவர்கள் இருவரும் குணசேகரனுக்கு பயந்து அந்த பழைய வீட்டில் வாழ வேண்டியது வரும். அதையெல்லாம் நினைத்தவள் சித்தார்த்தை பார்த்து thanks என்று சொன்னாள். Thanks சொல்ற அளவுக்கெல்லாம் இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல சொன்னான் சித்தார்த். அதன் பிறகு அவன் தன்னிடம் இருந்த கான்ட்ராக்டை எடுத்து நீட்டினான். அதை பார்த்த அனன்யா, ரொம்ப தெளிவாதான் இருக்காரு என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டு கான்ட்ராக்டை படிக்க ஆரம்பித்தாள். அவள் ஒவ்வொரு பக்கத்தை மிகவும் தெளிவாக படித்தாள். அனைத்து தகவலும் தெளிவாக குறிப்பிட்டு இருந்ததால் அனன்யாவிற்கும் நிம்மதியாக இருந்தது. இதனால் பின்னாளில் தனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று புரிந்து கொண்டாள்.
ஆ, இதுல எல்லாம் தெளிவாதான் இருக்கு. ஆனாலும் எனக்கு ஒரு டவுட். நம்ம வெளி உலகத்துக்கு மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டின்றதுல நீங்க தெளிவா இருக்கீங்கல்ல என்று கேட்டாள். அதை கேட்ட சித்தார்த், ஆமா, நான் தெளிவாதான் இருக்கேன். நீ கவலையே படாத, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன் என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா அவனை ஆச்சரியமாக பார்க்க, அவளை பார்த்தவன் அவள் சொல்வது போல தாங்கள் உடல் ரீதியான உறவில் ஈடுபடக்கூடாது என்பதையும் குறிப்பிட்டான். அதையெல்லாம் பார்த்த அனன்யா சைன் செய்தாள். என்னதான் சைன் செய்தாலும் அவள் மனம், கடவுளே, பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துன கதையா என் கதை ஆயிடக்கூடாது என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். சித்தார்த் அவளிடம் ஒரு காப்பி கான்ட்ராக்டை கொடுத்துவிட்டு தன்னிடம் இன்னொன்றை வைத்துக் கொண்டான். அதன் பிறகு அவர்கள் கிளம்பி சென்றார்கள். சித்தார்த் அவளை தன்னுடைய பிரைவேட் பங்களாவான பிருந்தாவனத்திற்கு அழைத்து சென்றான். அந்த பங்களா மிகவும் பெரியதாக இருந்தது. அனன்யாவால் சித்தார்த்திற்கு இவ்வளவு பெரிய பங்களா இருக்கிறது என்று நம்பவே முடியவில்லை. அதுவும் இல்லாமல் அந்த இடம் செக்யூரிட்டியால் மிகவும் பாதுகாக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த அனன்யா, அட பாவிங்களா, இவர் ஒருத்தருக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய பங்களா? நான் என்னவோ இவர் ஒரு அபார்ட்மெண்ட்ல இருப்பார்னு நினைச்சேன். ஆனா இவர் என்ன இப்படி ஒரு பேலஸ்ல இருக்காரு என்று நினைத்தாள். அந்த பங்களா கடற்கரை பக்கமாக மிகவும் நன்றாக கட்டப்பட்டு இருந்தது. அனன்யா காரிலிருந்து இறங்கியவள் அமைதியாக சித்தார்த்தை பின்தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தாள். அவன் வாசல் அருகே சென்றதும் அவனை அங்கிருந்த வேலையாட்கள் வரவேற்றார்கள். அங்கே சமையல் மற்றும் மற்ற வேலைகள் எல்லாம் பார்க்கும் ஆலினால் செண்பகம் சித்தார்த்தை பார்த்து, தம்பி, இந்த பொண்ணும் பிள்ளையும் யாரு என்று கேட்டார். ஆ, சொல்ல மறந்துட்டேன், இவங்க தான் உங்க புது மேடம் அண்ட் குட்டி பாஸ் என்று சொன்னான் சித்தார்த். அவன் அப்படி சொன்னதும் அங்கிருந்த வேலைக்காரர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதில் அதிகம் அதிர்ச்சி அடைந்தது செண்பகம்தான். அவர் சித்தார்த் சிறுவனாக இருக்கும்போதிலிருந்தே உடனிருக்கிறார். அப்படி இருந்தும் அவருக்கு சித்தார்த் எப்பொழுது இவ்வளவு பெரிய பிள்ளைக்கு தகப்பனானான் என்று தெரியவில்லை. அவர் மித்ரனை உற்று நோக்கினார். அவன் பார்க்க சித்தார்த் சிறு வயதில் எப்படி இருந்தானோ அப்படியே இருந்தான். ஏனோ அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சித்தார்த் தனக்கென்று ஒரு குடும்பத்தை அமைத்துக் கொள்ளாமல் இருப்பது செண்பகத்திற்கும் கவலையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அவருக்கு சித்தார்த் திருமணம் செய்து கொண்டு அவனைப் போலவே ஒரு பிள்ளையும் பெற்று இருக்கிறான் எனும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சித்தார்த் தம்பி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. பெரிய அம்மாவும் பெரிய ஐயாவும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா என்று சொன்னார் செண்பகம். அவர் கண்ணில் துளிர்த்த ஆனந்த கண்ணீர் உண்மையில் அவர் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பதை உணர்த்தியது. அதே நேரம் அனன்யா என்ன சொல்ல என்று தெரியாமல் நின்று இருந்தாள். அவளுக்கு தெரியவில்லை எப்படி செண்பகமை எதிர்கொள்வது என்று. அவர் சித்தார்த் தன்னை இப்படி அறிமுகம் செய்வான் என்று எதிர்பார்க்கவில்லை. அவள் அதை பற்றி யோசித்துக் கொண்டே இருக்க அவளை பார்த்த சித்தார்த், அனன்யா, இவங்க தான் செண்பகம், ரொம்ப வருஷமா இருக்காங்க, எங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. உனக்கு ஏதாவது அவங்க கிட்ட வேணும்னா நீ தயங்காம கேளு என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா செண்பகத்தை பார்க்க தன்னுடைய கண்ணீரை துடைத்துக் கொண்டவர், ஆமாமா, உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு பண்ணித்தரேன் என்று சொன்னார். அதை கேட்ட அனன்யா thanks என்று சொன்னாள். ஆனால் அவள் மனதிற்குள், அடடா, இவங்க வேற ரொம்ப எக்ஸைட் ஆகுறாங்களே, நான் இவங்க கிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டேன் என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். அவள் எதையோ யோசிப்பதை பார்த்த செண்பகம் மனதிற்குள், இந்த பொண்ண பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணா தெரியுறா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் நல்லா இருக்கணும் என்று மனதிற்குள் நினைத்தவர் அனன்யாவை அழைத்துக் கொண்டு சித்தார்த்தின் ரூமை காட்ட அழைத்து சென்றார். அனன்யாவிற்கு அதிலெல்லாம் கொஞ்சம் கூட இஷ்டமில்லை. ஆனால் அவள் எதையும் மறுத்து பேச முடியாத நிலையில் இருந்தாள். அதனால் அவள் அவருடன் அமைதியாக சென்றாள். சித்தார்த்தின் அறை மிகவும் பெரியதாக இருந்தது. அப்பொழுது சித்தார்த்தும் அங்கே வந்தான். அந்த அறை சிம்பிளாக யூரோப்பியன் டிசைனில் இருந்தது. அதை பார்த்த செண்பகம், தம்பி இத்தனை வருஷம் தனியா இந்த ரூம்ல இருந்தாரு, அவர் இஷ்டப்படி இந்த ரூம் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்திருக்கீங்க சின்னம்மா, சொல்லுங்க, உங்களுக்கு இந்த ரூம்ல ஏதாவது ஆட் பண்ணணுமா? ஏன்னா நீங்க தான் இந்த ரூம்ல இருக்க போறீங்க என்று கேட்டார் செண்பகம். அதை கேட்ட அனன்யா, அடடா, நாங்க பண்ண கல்யாணமே பிரச்சனையிலிருந்து தப்பிக்க சும்மா பண்ண கல்யாணம். இது இவர் ரூம், இதுல நான் என்ன மாத்த முடியும்? இத நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன் என்று நினைத்த அனன்யா தடுமாற அவளை பார்த்த சித்தார்த், செண்பகம்மா, உங்க சின்னம்மா இங்கெல்லாம் தங்க மாட்டாங்க, அவங்க கொஞ்ச நாள் கெஸ்ட் ரூம்ல தங்கட்டும். நான் இந்த ரூமை மறுபடியும் டிசைன் பண்ண ஆள் வர சொல்றேன். சோ அவங்க வந்து டிசைன் பண்ணதும் இவங்க இங்க வரலாம் என்று சொன்னான் சித்தார்த். அதை கேட்ட அனன்யாவிற்கு சற்று நிம்மதியாக இருந்தது. சித்தார்த் அவள் பதில் சொல்ல சிரமப்படுவதை பார்த்து பதில் சொன்னானா இல்லை என்றால் சாதாரணமாக பதில் சொன்னானா என்றெல்லாம் தெரியாது. ஆனால் அது அவளுக்கு உதவியாக இருந்தது. அதே நேரம் அவருக்கும் சித்தார்த் இதுபோல இருப்பது பிடித்தது. அவர் சித்தார்த் மற்றும் அனன்யாவை ரூமில் விட்டுவிட்டு மித்ரனை அழைத்து வர சென்றார். அவர் அப்படி அழைத்து வரும்போது மித்ரனிடம், குட்டி பையா, உன் பேர் என்ன என்று கேட்டார். என் பேரு மித்ரன் பாட்டி என்று சொன்னான். அவன் தெளிவான பேச்சு செண்பகத்திற்கு மிகவும் பிடித்து போனது. அவர் மிகவும் சந்தோஷமாக மித்ரனுக்கு தயார் செய்து வைத்துள்ள அறைக்கு அழைத்து சென்றார். அதே நேரம் இங்கே அனன்யா மற்றும் சித்தார்த் இருவரும் ரூமில் தனியாக இருந்தார்கள். அனன்யா என்ன சொல்வதென்று தெரியாமல் சித்தார்த்தை பார்க்க அவள் நிலை புரிந்தவன், அனன்யா, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, சோ நான் அதை அட்டன் பண்ண போறேன். நீங்க இரு, உனக்கு ஏதாவது வேணும்னா கால் பண்ணு, இல்ல போர் அடிக்குதுன்னா உனக்கு பிடிச்சத பண்ணு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான் சித்தார்த். அவன் சென்றதும் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் அனன்யா. சித்தார்த் என்னதான் அனன்யாவிற்கு உதவி செய்தாலும் அவன் அனன்யாவை முதல் முறை சந்தித்தபோது எப்படி நடத்தினானோ அப்படிதான் இப்பொழுதும் நடத்தினான். ஆனால் அதுவும் அனன்யாவிற்கு நல்லது என்றுதான் தோன்றியது. அவள் தேவையில்லாமல் எந்த உணர்வையும் அவன் மீது வளர்த்து கொள்ள விரும்பவில்லை. அவள் கொஞ்சம் நேரத்தில் அந்த இடத்தை சுற்றி பார்க்க ஆரம்பித்தாள். அவளுக்கு நடப்பது எல்லாம் கனவு போல இருந்தது. அவளால் தன்னை சுற்றி நடப்பது எதையும் நம்பவே முடியவில்லை. எப்படி தான் சித்தார்த்தை நம்பி திருமணம் செய்தோம் என்ற கேள்வி அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அதே நேரம் சித்தார்த் இங்கே ஆபீஸிற்கு வந்திருந்தான். அவனுக்கு இன்றைய நாள் என்பது தொடர்ந்து மீட்டிங் உள்ள ஒரு ஹெக்டிக்கான நாள்தான். ஆனாலும் அவன் அதிலும் கொஞ்சம் நேரம் அனன்யாவிற்காக ஒதுக்கியிருந்தான் என்பதுதான் உண்மை. சித்தார்த் தனது கேபினுக்கு வந்தவன் செண்பகம் மித்ரனை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார் என்பதை நினைத்து பார்த்தான். ஒருவேளை தனக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அது பார்க்க அவனைப் போலதான் இருந்திருக்குமா என்று அவன் மனம் நினைத்தது. அவன் அதை பற்றி யோசித்துக் கொண்டு இருக்க அங்கே வந்த கார்த்திக், ஹே சித்தார்த், நான் கேள்விப்பட்டது உண்மையா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்று கேட்டான். அதை கேட்ட சித்தார்த் ஆச்சரியம் அடைந்தவன், உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். அதை கேட்ட கார்த்திக், என்னோட ஆண்டி சொன்னாங்க. அப்போ உனக்கு உண்மையாவே கல்யாணம் ஆயிடுச்சா என்று கேட்டான். அதை கேட்ட சித்தார்த் கடுப்பானான். கார்த்திக்கின் உறவினர் பெண் ரெஜிஸ்டர் ஆபீஸில் தான் ஒர்க் செய்கிறார். அவருக்கு காசிப் பேச மிகவும் பிடிக்கும். அதனால்தான் அவர் இதை சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் யோசித்த சித்தார்த் மண்டமேல இருந்த கொண்டைய மறந்துட்டோமே என்று நொந்து கொண்டு கார்த்திக்கை பார்த்து, இங்க பாரு கார்த்திக், நீ உன் ஆன்ட்டி கிட்ட கால் பண்ணி அவங்க உன்கிட்ட சொன்ன விஷயத்த சீக்கிரட்டா வச்சுக்க சொல்லு என்று சொன்னான். அதை கேட்ட கார்த்திக், அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். சரி, நீ இப்ப எனக்கு சொல்லு, யார் அந்த லக்கி பொண்ணு? இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு என்று கேட்டான் கார்த்திக். ஆனால் அவன் பேசுவது எதையும் சித்தார்த் கண்டுகொள்வதாக இல்லை. அவன் பாட்டிற்கு டாக்குமெண்டை பார்த்து கொண்டு இருந்தான். கார்த்திக் சித்தார்த் யாரை திருமணம் செய்து இருப்பான் என்று ஒவ்வொரு நபராக யோசித்தவன் இறுதியாக சித்தார்த்தை பார்த்து, ஹே சித்தார்த், நீ நம்ம நேத்து பார்த்தோமே அந்த பொண்ணு அனன்யா, அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்க என்று கேட்டான். அப்படி அந்த பொண்ண கல்யாணம் பண்ணேன்னு சொன்னா நீ என்ன பண்ண போற என்று கேட்டான் சித்தார்த். அதை கேட்ட கார்த்திக்கிற்கு ஓரளவு அவன் அனன்யாவை தான் திருமணம் செய்து கொண்டான் என்று உறுதியானது. அவன் சித்தார்த்தை பார்த்து, உனக்கு கல்யாணம் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் கூட நீ கல்யாணம் பண்ணாம காலம் முழுக்க சிங்கிளா இருந்துருவியோன்னு நினைச்சேன். ஆனா அப்படி இல்ல என்று சொன்னான் கார்த்திக். இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க? நான் ஏதோ கொஞ்ச நாளைக்கு தான் கல்யாணம் பண்ணாம இருக்க நினைச்சேன். நீங்க தான் நான் காலத்துக்கும் சிங்கிளா இருப்பேன்னு கொளுத்தி போட்டீங்க. உங்கள மாதிரி ஓவரா பேசுறவன் சும்மா இருந்தாலே நாட்டுல பல பேர் நல்லா இருப்பான் என்று சொன்னான் சித்தார்த். அதை கேட்ட கார்த்திக் அவனை பார்த்து, நீ எதுக்கு இப்போ கருத்து ஊசியெல்லாம் போடுற? ஏன் சித்தார்த், நீ இத்தனை நாள் கல்யாணம் பண்ணாம இருந்ததுக்கு காரணம் உனக்கு ஏதோ பிரச்சனை இருந்ததுதான். ஒருவேளை உனக்கு பிரச்சனை இல்லனா இத்தனை வருஷம் நீ ஏன் எந்த பொண்ணையும் தொடாம இருக்க? சொல்லு, கடந்த காலத்துல உன் மனசையோ இல்ல உடம்பையோ கஷ்டப்படுத்தினது யாரு என்று கேட்டான் கார்த்திக். அவன் அப்படி கேட்டதும் அவனை முறைத்தான் சித்தார்த். அதாவது வாய் இருக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. நான் சித்தார்த் அபிமன்யு, என்னை யாராலையும் கஷ்டப்படுத்த முடியாது. இப்ப எனக்கு அனன்யா ஒய்ஃபா வந்தாச்சு. சோ இனிமே இப்படி முட்டாள்தனமா பேசுறத நிறுத்து என்று சொன்னான் சித்தார்த். அப்பொழுது கார்த்திக் அடுத்த கேள்வியை தயார் செய்தவன், சித்தார்த், இப்ப நீ அனன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஓகே, ஆனா அனன்யாவுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான். இப்படி ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணது உங்க வீட்ல அக்செப்ட் பண்ணுவாங்களா? அவன் அப்படி கேட்டதும் சித்தார்த் எதுவும் சொல்லாமல் அமைதியாக அவனை பார்த்தான்.